Hi friends, welcome to Dhanash vlog channel. நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஓகே, நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச டவுட்டை நான் உங்களுக்கு கிளியர் பண்றேன். இந்த பிளவுஸ் கட்டிங்களா, ஓகேங்களா? நிறைய பேர் கேட்ட டவுட் வந்து பட்டி பகுதி, அதுக்கப்புறம் கை வந்து கைக்கும் உடம்புக்கும் உள்ள ஜாயினிங், அப்புறம் அந்த மார்க் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நான் அதையும் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன். 1 மீட்டர் பிளவுஸ் தான் இது ஒரு கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களோட லைனிங் பிளவுஸ். இதுவும் நார்மல் பிளவுஸ் தான். நார்மல் பிளவுஸ் வச்சுதான் நம்ம இதை கட் பண்ண போறோம். பிகினர்ஸ் நீங்க வந்து கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிப்பா பிடிக்கிறதுக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். ஓகேங்களா? 1 மீட்டர் கிளாத்தை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல கவனிக்க வேண்டியது என்னது அப்படின்னா, ஓப்பன் பக்கம் வந்து நமக்கு ஆப்போசிட்ல இருக்கணும். ஓகேங்களா? க்ளோஸ்டு மூடிய பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இதுதான் நம்ம இதுல மொத மொத கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இதுதான். அவ்வளவுதாங்க. பீஸை போட்டாச்சு. நல்லா மடிப்பு அப்படியே இருக்கு பாருங்க. இது வந்து நார்மலா அலைன்மெண்ட் வந்து ஒரே மாதிரி இல்லை, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். கரெக்டா நேரா ஒரு அலைன்மெண்ட்டுக்கு ஒரு கோடு. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி பின்பக்கத்துக்கு வந்து நிறைய பேர் டவுட் கேட்கல, அதனால நான் அதை அப்படியே நான் வேகமா சொல்லிடுறேன். 2 இன்ச்சுக்கு ஒரு இது. நிறைய பேர் டவுட் கேட்டது வந்து பட்டி பகுதியும் அதுக்கப்புறம் வந்து முன்பக்கம், அப்புறம் கை சைடு ஜாயினிங்ல எப்படி வருது அர்க்காத் வச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், எனக்கு தெரிஞ்சதை. ஓகேங்களா? நான் எப்படி ஸ்டிச் பண்ணுவேனோ அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, இது வந்து அவங்களுக்கான பின்பக்க அளவு முடிச்சாச்சு. முன்பக்க ஒரு பார்டருக்கு வந்து எவ்வளவு தூரத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம அளவு பிளவுஸ் எடுத்துக்கோங்க. அதுல வந்து நார்மலா வச்சுட்டு இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டா இது வந்து கொஞ்சம் சுருக்கம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எனக்கு ஏதாச்சும் பழக்கம் இருக்கிறதுனால நான் கரெக்டா வச்சிருவேன். பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் அயன் பண்ணிட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். பிளவுஸ் ஸ்டிஃபா இருக்கும். ஓகேங்களா? கை இந்த இடம் சுருங்குறது பிரச்சனை கிடையாது. பின்பக்கம் இவ்வளவுதாங்க. டக்குன்னு நம்ம போட்டுட்டு அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு இன்ச்சு டேப்பே தேவையே கிடையாது. அளவு பிளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டா அந்த பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து இதோட ஒரு மார்க்கிங் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த கழுத்தோட உயரம், பின்பக்க கழுத்தோட உயரம் கரெக்டா அங்க இருக்கு. இது வந்து பின்பக்க உயரம் கரெக்டான மார்க்கிங் நான் குறிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தையலுக்கு போட்டுக்குவேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட் வந்து கழுத்தோட அகலம், அகலத்தை குறிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம குறிக்க போறது சோல்டரோட அளவு. எத்தனை இன்ச் அவங்க உயரம் இருக்காங்க கேட்டிருக்காங்களோ அந்த உயரத்தை குறிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் சோல்டரோட அகலம், இந்த சோல்டரோட அகலம் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கலாம். அது வந்து கரெக்டான அளவு, அதை குறிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் குறிக்க போறது வந்து ஆம்கோல் சுற்றளவு. பிளவுஸ்ல ஆம்கோல் எவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு இங்க பாத்தீங்களா, இந்த சுற்றளவு இங்கதான் வந்திருக்கு, அதுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த சைடு பினிஷிங்க்கு அது ஒரு லைன் போட்டிருக்கேன். ஓகே, அவ்வளவுதாங்க நம்மளோட பின்பக்க மார்க்கிங் முடிஞ்சிச்சு. இப்ப இதுல எல்லாத்துலயுமே கால் இன்ச்சு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. எதுக்குன்னா தையலுக்கு, பின்பக்க அளவுல இருந்து கால் இன்ச்சு தையலுக்கு. நெக்ஸ்ட் இது வந்து கழுத்தோட வளைவு கொடுக்கறதுக்கு ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு. இது சோல்டர் அகலம் அது கால் இன்ச்சு. இது வந்து கை வந்து சுற்றளவு அடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு. இதுதான் நம்ம மெயினான மார்போட சுற்றளவோட மார்க். அந்த மெயின் சுற்றளவு நான் எப்பயுமே எல்லாமே நம்ம வரைஞ்சாலும் ஒரு கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் மாதிரி பண்ணி பார்த்துக்குவேன். ஓகேங்களா? இப்ப எல்லாத்தையுமே நம்ம லைன் போட்டு ஜாயின் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சோல்டரோட அகலம், உயரம், பின்பக்க உயரத்துக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். இது வந்து தையலுக்கு காலேஜ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது கழுத்தோட அகலம். வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஒவ்வொரு இதையும் பார்ட் பார்ட்டா வேற நான் தனித்தனியா போட்டிருக்கேன். என்னோட வீடியோஸ் போய் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். தெரியலன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இது வந்து நம்ம மார்க்கிங் தைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டான அளவுலயே போடுங்க. சில பேர் வந்து இப்படி சைடா போடுவாங்க, அப்படி வேண்டாம். என்னோட ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து நான் வந்து நேரா தான் போடுவேன். கரெக்ட் கடைசியா இந்த முதுகு பக்கம் நம்ம டாட் பிடிக்கிறப்ப இந்த சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங்கா வந்துடும். நம்ம இந்த லைன் கொடுத்து லைன்லயே தச்சிருங்க. தச்சிட்டு இந்த டாட் பிடிக்கிறப்ப அந்த அந்த கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டா வந்துடும். டாட் பிடிக்காத பிளவுஸுக்கு என்ன பண்ணுங்கன்னா அதுக்கு மட்டும் சைடா கிராஸ் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அது அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு கால் இன்ச். அவ்வளவுதாங்க. சிம்பிள் பேக் பார்ட் சிம்பிளா முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஆப்போ ஸ்கேல் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா இந்த இதுல சென்டர் பகுதி, இதுல சென்டர் பகுதி எடுத்து இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இதா இருக்கு பாத்தீங்களா, எப்படி கரெக்டா இந்த சைடு இந்த சைடு ஜாயின் ஆகுற மாதிரி வச்சுட்டு ஆம்கோல் சுற்றளவு போடுங்க.
இந்த இருக்கு சென்டர் பகுதி, இந்த சென்டர். அதே மாதிரி இந்த சைடும் நல்லா டீப்பா கேட்டிருக்காங்க, அதனால நல்லா அகலமாவே. அவ்வளவுதாங்க, பேக் பார்ட்டு நம்ம கட் பண்ணிடலாம். அதை எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கை நம்ம மார்க் பண்ணதுலயே கட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் அதான் உங்களுக்கு தான் முதல்ல சொல்றேன். மார்க் பண்ணதுலயே கட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பிளவுஸ் தைக்கும் போதே கரெக்டா அதுக்கான ஃபிட்டிங்கும் கொடுத்துறோம். ஓகேங்களா? கட் பண்ணும் போதே நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம், அர்க்காத் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தைக்கும் போது நமக்கு எது வேண்டாம் அப்படின்னு அளக்கணுன்ற அவசியமே இருக்காது. இது ரெண்டு அர்க்காத்தையும் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து கை பகுதி தாங்க. நிறைய பேர் இந்த பட்டி டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்க, இந்த பட்டி பகுதியை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இங்க இந்த பின்பக்கம் எடுத்த இடத்துல இவ்வளவு பட்டி இந்த மாதிரி அகலமா இருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்துலதான் நான் எப்பயுமே பட்டி பகுதி எடுப்பேன். அவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து நார்மலாவே இந்த பிளவுஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அளவு பிளவுஸ் பார்த்தாலே தெரியும் பட்டி இந்த அளவுக்கு தான் வச்சிருக்காங்க. இப்ப நமக்கு அந்த அளவுக்கு தான் வரும். மேக்சிமம் ஒரு 4 5 அவ்வளவுதாங்க. 4 5 எடுத்தாலே போதும் இந்த சைடு அகலத்துக்கு. ஓகேங்களா? இந்த சைடு இந்த உயரத்துக்கு சரி ஓகே, உயரம் இது வந்து 4 5க்குள்ள எடுத்துக்கோங்க. இந்த சைடு வந்து 10 12 கிட்ட எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா இருந்தா நம்ம கட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. இல்லையா அவங்க கொடுத்துருக்க அளவு பிளவுஸ்ல அகலம் நீளம் எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு அதுல இருந்து 1/4 இன்ச்சு நம்ம 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டு எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி இருக்கிற பீஸ்ல இந்த சைடு இந்த இடத்துல கொஞ்சம் விட்டு இவ்வளவு தூரம் தாங்க நான் எடுப்பேன், அளக்க மாட்டேன். கட் பண்ணும்போது நான் கட் பண்ணும்போது அளக்க மாட்டேன். மேக்சிமம் இந்த உயரம் இந்த அகலத்துக்கு எடுத்துக்குவேன். ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை பின் பக்கத்தையும் முன் பக்கத்தையும் போட்டு எவ்வளோ பார்ட் நமக்கு கம்மியா இருக்கோ அதுக்கு தக்கன அந்த இதை அளந்து அதை கரெக்டா நம்ம கர்வ் ஷேப் கொடுத்து ஸ்டிச் பண்ணிடுவேன். இதுதான் என்னோட மெத்தடு. அந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு அகலத்துக்கு பட்டி பகுதி எடுத்துக்கோங்க. மேக்சிமம் இந்த சைடு ஒரு 5, இது வந்து அந்த சைடு அகலமா இருந்ததுனால அதே பக்கம் எடுத்துக்கிட்டேன். நீங்க வந்து கம்மியா இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. மேக்சிமம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா இந்த சைடு ஒரு 5, இந்த உயரம் வந்து ஒரு 5 கிட்ட 5 4.5 கிட்ட எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆனா இங்க ஸ்டிச்சிங் வேற கொடுக்கணும், அதனால 5 கிட்ட தாராளமா எடுத்துக்கோங்க. இந்த சைடு வந்து மேக்சிமம் 10 10.5 தாண்டி எடுத்துக்கோங்க. யாரா இருந்தாலும் எந்த பிளவுஸ்னாலும் கரெக்டா வருங்க. இந்த மெத்தட்ல நான் பட்டி பகுதி எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கைப்பகுதி. கை வந்து எப்படியுமே துணியை திருப்பிக்கிட்டு நாலா ஹோல்ட் பண்ணுவோம். இதுலயும் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, கையோட அர்க்காத்திங்கும் பேக் பார்ட்டோட அர்க்காத்திங்கும் குட்டை நெட்டையுமா இருக்கு, ரெண்டும் சமமா வரல, அதுக்கு என்ன சிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டவுட் கேட்டிருந்தீங்க. ஓகே, நான் அதையும் இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். அது நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன், என்னோட வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இருந்தாலும் டவுட் கேட்ட சிஸ்டருக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். கரெக்டா முதல் சேஃபா எடுத்து வச்சுக்கோங்க. சேஃப் தான் நமக்கு முக்கியம். இது வந்து சமமா இருக்கிறதுக்காக ஒரு லைனு, இது வந்து கை மடக்கி தைக்கிறதுக்கு ஒரு லைன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கையோட உயரம் வந்து அளவு பிளவுஸ்ல பாத்துடலாம். பாரு, கையோட உயரம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இது வந்து கொஞ்சம் துணி தண்ணி பட்டா இருக்கும், அதனால கொஞ்சம் நல்லா துணியை இழுத்து பிடிச்சே இந்த துணிக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஓகேங்களா? கரெக்டான அளவுல போட்டிருக்கேன். இது வந்து கரெக்டான அளவு. நெக்ஸ்ட் கையோட இங்க போட்டோமா, அதே மாதிரி இந்த சைடு அந்த தையல் எப்படி போதோ அந்த இதுல ஒரு லைன். ஓகேங்களா? அவ்வளவுதான், சிம்பிள்ங்க. அந்த ரெண்டே அளவு மட்டும் நீங்க நோட் பண்ணிட்டு கை பகுதியை எடுத்துடலாம். இதுதான் நம்ம கரெக்டான அளவு, 1/4 இன்ச்சு தையலுக்கு. ஓகேங்களா? அவ்வளவுதான் கைப்பகுதி. நெக்ஸ்ட் ஆம்கோல் ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு இதுல இருந்து தையலுக்கு 1/4 இன்ச் விடணும் இல்லையா, அதுக்கு 1/4 இன்ச். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நிறைய பேர் இங்க இருந்து 2 சென்டிமீட்டர், இங்க இருந்து 3 அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. இது மேக்சிமம் இந்த பிளவுஸ் வந்து விட்டு வந்து நாலா மடிச்சா எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஒரு 8.5, பாத்தீங்களா, 8.5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். கை வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு இந்த 8.5 சென்டிமீட்டர் அகலம்ன்றது கரெக்டா இருக்கும். இதுவே கொஞ்சம் ஃபேட் அதிகமா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த 8.5 சென்டிமீட்டர் வந்து பத்தாது. இந்த சைடு என்ன பண்ணணும்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வேணும். அதை ஒட்டு கொடுக்கறதுக்கு தான் எப்படி ஈஸியா ஒட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு என்னோட வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காம வீடியோ போய் செக் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவை இந்த பிளவுஸ் நான் எப்படி தைக்கிறேன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எடுத்துக்கிட்டு இந்த லைன், இந்த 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 லைன்ல இருந்து இந்த இந்த இடத்துல நான் குறிப்பே குறிக்கல, டாட்டே நான் குறிக்கல. நல்லா பாருங்க, நான் டாட் குறிக்கல. கரெக்டா இதுல இருந்து இந்த அளவுக்கு ஸ்கேல் போற மாதிரி வச்சுக்கிட்டு அவ்வளவுதாங்க. ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆம்கோல் ஸ்கேல் ரொம்ப யூஸ் ஆகும், பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். போட்டீங்கன்னா இவ்வளவுதான் கைப்பகுதி. ஈஸியா அழகா கட்டிங் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் அதே லைன்ல போட்ட மாதிரியே கையை குடஞ்சு கட் பண்றதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணுவேன். நான் அதை உங்களுக்கு ஸ்டிச்சிங் மெத்தட் போடும்போது கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன். இது வந்து நம்ம நாளா போடுறதுனால இது மடிப்பு இருந்ததுனால அதையும் கொஞ்சம் வெட்டி விடுறேன். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ண வேண்டியது எதுனா இந்த லைன். இந்த லைன் வந்து 4 பகுதியிலுமே ஒரே மாதிரி வரணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த அர்க்காத்திங். அதுக்கப்புறம் சென்டர், இதுக்கு ஒரு அர்க்காத், அவ்வளவுதாங்க. இங்க நான் அர்க்காத் பண்ணல, நல்லா நோட் பண்ணுங்க, இங்க பண்ணல. இதை வச்சு குறிச்சு வச்சிருக்கேன் இந்த சைடு. பட் ஆனா நான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டா அந்த லைன் வந்து பேக் பார்ட்ல நான் தான் கனெக்ட் பண்ணுவேன். நான் இதோட இதை நான் கனெக்ட் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் கைப்பகுதி முடிச்சாச்சு. நான் இதை வந்து அடுத்து ஸ்டிச்சிங் போடும்போது நான் சொல்றேன். என்னோட வீடியோஸ் வந்து ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு தெளிவா புரியும். நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போறது வந்து முன்பக்கம். முன்பக்கம் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இவங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ், அதனால நான் எப்படி போட்டிருக்கேன்றதை பாருங்க. கிராஸ்ல போட்டிருக்கேன். நேர் பீஸ்னா இப்படி நேர்ல போடணும், ஓகேங்களா? இது வந்து கிராஸ் பீஸா நேர் பீஸா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய பேர் டவுட் இருக்கும். இவங்களோடது கிராஸ் பீஸா நேர் பீஸான்னு பார்ப்போம். இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த பின்பக்கம் இல்ல முன்பக்கம். இப்ப பின்பக்கத்தை எடுத்தீங்கனாலே இழுத்தோம் அப்படின்னா இங்க பாருங்க நல்லா டைட்டா இருக்கு. அதே மாதிரி முன்பக்கத்தை இழுத்து இங்க பாருங்க டைட்டா இருக்கு. நடுவுல எந்த ஒரு லைன் கோடும் விழல. டிசைன் பிளவுஸ்னா டிசைன் வந்து சைடு சைடா இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இல்ல இது பிளைன் பிளவுஸ்ன்றப்ப நம்ம இப்படி இழுத்து பார்க்கணும். நல்லா ஸ்டிஃபா இழுங்க. இழுக்கும் போது உங்களுக்கு துணி ரப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா அது கிராஸ் பீஸ்ங்க. ஆனா இது ரப்பர் மாதிரி இல்லை, இது நேர் பீஸ் தான். அப்ப உங்களுக்கு நான் நேர் பீஸ்லயே நான் கட் பண்ணிடலாம். பின்பக்கம் எடுத்தோம்ல, அதை அப்படியே இதுல போட்டுதாங்க முன்பக்கமும் நான் எப்பயுமே எடுப்பேன். அப்பனாதான் அளவுகள் வந்து மாறாது. ஆம்கோலு இந்த வளைவு அதெல்லாம் வந்து மாறாம கொஞ்சம் கரெக்டா இருக்கும். இல்ல இதுக்கு தனியா நீங்க அளந்துகிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் அளவுகள் வந்து மாறும். இது இந்த மாதிரி நீங்க போட்டு எடுக்கிறப்ப அளவுகள் வந்து மாறாது. ஓகேவா? கரெக்டான அளவு நோட் பண்ணிக்கிறேன் பாருங்க. கரெக்டா இந்த அளவு வந்து குறிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பின்பக்க அளவு போட்டு அந்த அளவுல இருந்து கரெக்டா ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கையில மார்க் பண்ணீங்களா உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகும். ஸ்கேல் வச்சு மார்க் பண்றப்போ உங்களுக்கு அளவுகள் வந்து கரெக்டா இருக்கும். அதனாலதான் நான் ஸ்கேல் யூஸ் பண்ண சொல்றேன். பின்பக்கத்துல இருந்து முன் பக்கத்துக்கு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா இந்த இடத்துல இப்படி டாட் பிடிக்கும் போது கொஞ்சம் சுருங்கும் இல்லையா, அந்த டாட்டுக்கு அந்த கரெக்டா அந்த துணி பேலன்ஸ் கொடுக்கும். அதுக்காண்டி மட்டும்தான். சில பேர் வந்து ஒண்ணு போல வரல சிஸ்டர், அது எதனால அப்படின்னு கேக்குறீங்களா, அதுக்கு காரணம் இதா கூட இருக்கலாம் சிஸ்டர். 1/4 இன்ச்சு நீங்க பின்பக்கத்துல அளவு வந்து நான் குறிச்சிருக்கேன் பாருங்க. பின்பக்க அளவுல இருந்து இருங்க வாருங்க. நெக்ஸ்ட் ஆம்கோல் சுற்றளவே போட்டேன்.
எல்லாமே பிடிச்சி வச்சு எடுத்துட்டேன் பேக் பார்ட். இதுதான் கரெக்டான நம்ம பேக் பார்ட்டோட அளவு. இது வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கேன். எதுக்குன்னா இந்த சைட்ல வந்து நம்ம ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, பிடிக்கும் போது துணி கொஞ்சம் உள்வாங்கும். உள்வாங்கும் போது பின்பக்கத்துக்கு நம்ம அந்த கடைசியில் அந்த லைன் வந்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, சைடு ஜாயின் கொடுக்குறப்ப கை பகுதியையும் உடம்பு பகுதியையும், அப்போ வந்து இந்த துணி கொஞ்சம் குட்டை நட்டையுமா வரும். அது வரக்கூடாது, அது சமமா ஒரே மாதிரி வரணுன்றதுக்காக தான் இந்த சைடு ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு அரை இன்ச்சு விட சொல்றேன். அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கழுத்தோட உயரம். கழுத்தோட உயரம் ஷோல்டர் வச்சு கரெக்டா வச்சுக்கோங்க. தையலுக்கு கீழே மேலிஞ்சு காலிஞ்சு விட்டுட்டு தான் நான் வைக்கிறேன், அதை நோட் பண்ணுங்க. வச்சுட்டு இது வந்து we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரவுண்ட் நெக் தான் கேட்டாங்க, நான் ரவுண்ட் நெக் வச்சிடுறேன். எப்படி வந்து பாருங்க, கரெக்டா இந்த சைட்ல புடிச்சிட்டு நல்லா இழுத்து பிடிச்சி கொடுங்க, அப்படின்னாதான் சரியா வரும். இது கரெக்டான மார்க்கிங். இதுல இருந்து தையலுக்கு காலிஞ்ச், அவ்வளவுதாங்க. முன் பக்கம் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காலிஞ்சி இவங்க இறக்க கேட்டாங்க, அதனால கொஞ்சம் இறங்கிடும். அதனால நான் ஸ்டிச்சிங் கரெக்டான அளவுக்கே கொண்டு வந்துட்டேன். ஓகேங்களா, கழிச்சு இறக்கம் கேட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து முன்பக்க உயரம். முன்பக்க உயரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஸ்டிச்சிங் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நடுவுல உள்ள சென்டர் பகுதியை பிடிச்சிக்கோங்க. கரெக்டா தையலுக்கு காலிஞ்சு இறக்கமா வச்சுட்டு அதோட அளவு அளங்க கரெக்டா அளந்துக்கோங்க. ரொம்ப ரஃப் பண்ணி இழுக்காதீங்க, நார்மலா பிடிச்சாலே போதும். இது வந்து கரெக்டான மார்க்கிங் தையல். இது வந்து கால் இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணியாச்சுங்க. முன் பக்கம் ரெண்டே அளவு தான். முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் நம்ம எடுக்க போற அளவு ரெண்டே அளவு தான், வேற எந்த அளவும் எடுக்காதீங்க. நிறைய கன்ஃபியூஸ் ஆகும் இந்த மாதிரி. இங்க பாருங்க, இங்க ஸ்டிச்சிங், இங்க அளவு, இங்க அளவு, இங்க அளவு, இதெல்லாம் வேண்டாம். இது எல்லாமே நார்மலா நான் சொல்ற மெத்தட்ல நீங்க தைங்க, உங்களுக்கு கண்டிப்பா பெர்ஃபெக்டா பிளவுஸ் வரும். மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம உயரம் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லி ஒரு இன்ச்சு டேப்ல நான் அளந்துக்கிறேன். ஓகே, 12.5 சரியா வரும். கொஞ்சம் ஆள் அவங்க வந்து குட்டையா தான் இருப்பாங்க.
கரெக்டான அளவில ஒரு மார்க்கிங் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா, இதுதாங்க முக்கியமான பகுதி, நோட் பண்ணுங்க. கழுத்தோட அகலம் எவ்வளவு வச்சிருக்கோம்? 2.75 வச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்ப தையலுக்கு 1/4 இன்ச்சு, 3 இன்ச்சு, அதோட பிளஸ் 1 இன்ச்சு, அதை கரெக்டா இங்க மார்க் பண்ணணும். அப்ப 3 இன்ச்சு பிளஸ் 1 இன்ச்சு 4 இன்ச்சு, கரெக்டான மார்க்கிங் 4 இன்ச்சு. இதுதாங்க நம்ம பிடிக்க வேண்டிய மெயின் டாட்டோட கரெக்டான பாயிண்ட். இது மட்டும் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா சிம்பிள் தாங்க. இந்த பக்கமும் எல்லா பிளவுஸ்க்குமே இந்த பக்கமும் 2, இந்த பக்கம் 1.5. இந்த அகலத்தை பாருங்க. சில பேருக்கு இது வந்து ரொம்ப அகலமா இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சைடும் நீங்க 2 எடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. 2 1.5, இது 2ல 1 வச்சா போதும். இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டா தான் இருக்கு. அதனால நான் என்ன பண்றேன்னா 1.5 இன்ச்சு வச்சிருக்கேன். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க. நெக்ஸ்ட் இந்த 2 லைனையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னாலே இந்த சென்டர் டாட்டோட நமக்கு கரெக்டான லைன் வந்துடும். இவ்வளவுதாங்க. பின்பக்கம் மார்க்கிங் நம்ம இப்ப கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. ரொம்ப நிறைய அளவு எல்லாம் எடுத்து நீங்க கன்ஃபியூஸ்லாம் பண்ணிக்க வேணாம். அளவு பிளவுஸ் கொடுத்துட்டாங்களா, அந்த அளவு பிளவுஸ் வச்சு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளா தைக்க முடியுமோ தைச்சிடலாங்க. என்னோட மெத்தட் படி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு என்னோட மெத்தட் பிடிக்கும். நெக்ஸ்ட் கரெக்டா அந்த இதுல டாட் பிடிக்கணும். அது கரெக்டா அந்த ஷார்ப்பா வர்ற மாதிரி எடுங்க. இந்த பகுதியை மட்டும் ஷார்ப்பா எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா தான் அந்த டாட் பிடிக்கிறப்ப கரெக்டா இருக்கும். ஷார்ப்பா எடுங்க. அவ்வளவுதாங்க. இது பக்கம் இன்னொன்னு பாருங்க. இந்த சைடு வந்து இன்னும் இவ்வளோ பிட்டு வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவா இருக்கு. இந்த இதுல நம்ம கழுத்து பகுதி எடுத்தோம் இல்லையா, இதை வந்து அப்படியே நம்ம ஊக்கு பட்டி மாட்டுறதுக்காக இந்த இதை அப்படியே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அகலம் தான் உங்களுக்கு வரும், அது போதும். இதை அப்படியே ரெண்டா கட் பண்ணிக்கோங்க. பின்பக்க கழுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த எப்பயுமே நான் அதுலதான் வரும். எப்படியும் எல்லாருக்குமே கழுத்து 3 இன்ச்சுக்கு மேல குறைஞ்சு வைக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு சிலவங்க தான் டீப் நெக் கேட்பாங்க, அவங்களுக்கு மட்டும் வராது, வேற பிட்ல எடுத்துக்கோங்க. நான் மற்றபடி இந்த கழுத்து பகுதியை அப்படியே 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு ஒரு விரல் அளவுக்கு எடுத்தா போதும். நம்ம மடிச்சு உள்ள வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பட்டி பகுதி நல்லா ஸ்டிஃபா இருக்கும். அதனால இவ்வளவு அகலம் தாராளமா எடுங்க, நல்லா நீட்டாவும் இருக்கும். நெக்ஸ்ட் இவ்வளவு துணி நமக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா. இதுல நான் இன்னொரு பட்டி பகுதியுமே நம்ம இந்த சைடு அப்படி இது சதுரமா கிடைக்கிது பாருங்க. இப்ப இதையுமே நம்ம இன்னொரு பட்டி பகுதியை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த சைடு உள்ளதுல வந்து கிராஸ் பீஸ் வெட்டிக்கலாம். ஓகேங்களா?
பட்டி நல்லா டார்க்கா கொடுத்தா நல்லா இருக்கும், போடுறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பட்டி சுருங்காது, நல்லா இருக்கும். துணி இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா இருந்தா பட்டி பகுதியில நல்லா திக்கா கொடுங்க. அப்படின்றப்ப நல்லா உங்களுக்கு பிளவுஸ் வந்து சூப்பரா இருக்கும். கீழே பட்டி ஸ்ட்ராங்கா நின்னுச்சு, மடங்காம நின்னுச்சுன்னா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம இதுல எடுக்க போறது வந்து கிராஸ் பீஸ். கிராஸ் பீஸ் வந்து நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்க. கிராஸ் பீஸ் வந்து நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டியது என்னதுன்னா, இந்த துணி வந்து இப்படி ஃப்ரீயா இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஜவ்வு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கா? இதாங்க கிராஸ் பீஸ். இந்த மாதிரி இப்படி நேரா இருந்துச்சு, இது நேர் பீஸ். இந்த மாதிரி எடுக்கக்கூடாது, நேர்ல எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கிராஸ்ல எடுக்கணும். கிராஸ்ல ஏற்கனவே கட்டிங் இருக்கிறதுனால அப்படியே ஒரு லைனுங்க. இந்த ஸ்கேலோட அளவுக்கு தாங்க நான் எடுப்பேன் கரெக்டா. எப்பயுமே ஒரு அளவு, ஒரு ஸ்கேல், அந்த ஸ்கேலோட அளவுக்கு தான் நான் எடுப்பேன். கொஞ்சம் காலிஞ்சு எக்ஸ்ட்ராவா விட்டு இந்த ஸ்கேலோட அளவு இதை எடுத்தாலே போதும். சூப்பரா உங்களுக்கு நெக் பீஸ் வந்து அடிச்சு திருப்பிடலாம். குட்டி குட்டியா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் லென்த்தா எடுத்திருக்கேன். பீஸ் அவங்களுக்கு வந்து 1 மீட்டர் வாங்கி கொடுத்ததுனால நான் கொஞ்சம் தாராளமா எடுத்திருக்கேன். சில பேர் வந்து 80 பாயிண்ட் எடுத்து கொடுத்து எடுப்பாங்க. இதெல்லாம் கிராஸ்ல இருக்குல்ல, இது வந்து ஒண்ணு போல கட் பண்ணிருங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதையும் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க, ஸ்டிச் பண்ணிட்டு கட் பண்ணுவாங்க. எல்லாம் ஒண்ணுதான். நான் வந்து எப்பயுமே கட் பண்ணிட்டு தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸ்டிச் பண்ணும்போது இது என்னோட மெத்தட் இன்னும் விளக்கமா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஹேண்ட்ல எல்லாமே பறக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பகுதியுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஸ்டிச்சிங்கை இன்னும் தெளிவா நம்மளோட ஸ்டிச்சிங் வீடியோல நான் இப்ப கட்டிங் சொல்லிட்டேன், ஸ்டிச்சிங் வீடியோல நான் தெளிவா சொல்றேன். பின் பக்கம், கையு, பட்டி பகுதி எல்லா பக்கமும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டிச்சிங் வீடியோல சந்தி. Thanks for வாட்சிங்.